Hi friends, have nice day, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சித்தீஸ்வரர் டெம்பிளுக்கு நம்ம வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த டெம்பிள். சரி சரி, உள்ளெல்லாம் கிடையாது. சரி சரி சரி. இல்லை இல்லை பாட்டிம்மா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது டெம்பிள், நல்லா இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த டெம்பிளுக்கு நான் வந்திருக்கேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், மாங்காய் மரம்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? நல்லா இருக்குது. ஃபுல்லாக மரமாக வச்சுருக்குறாங்க இந்த டெம்பிளை சுற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா?